Hi friends, welcome to RuthvikLifeOfTravel YouTube channel. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Hi friends, இந்த டைம் சம்மர் வெயில் எப்போவும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாரும் ஏதாவது ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகலான்னு பிளான் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த சம்மர் டைமில் உங்கள் ஃபேமிலியோட ஏதாவது ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு போய் குளித்து என்ஜாய் பண்ணணும்னு திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போ இது உங்களுக்கான வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு வாட்டர் ஃபால்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ஃபேமிலியோட ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் இந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியும். நாங்கள் மூணு வாட்டர் ஃபால்ஸ்க்கும் ரீசெண்டாக தான் போயிட்டு வந்தோம். எல்லா வாட்டர் ஃபால்ஸ்லேயும் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் coimbatore ல இருந்து தான் போனோம். முதல்ல பார்த்தீங்கன்னா siruvani waterfalls, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா kodiveri falls, மூணாவதாக பார்த்தீங்கன்னா thirumoorthy waterfalls. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குளித்து என்ஜாய் பண்ண இந்த மூணு வாட்டர் ஃபால்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். siruvani waterfalls coimbatore காந்திபுரத்துலேருந்து முப்பத்தேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகியிருக்கு. நமக்கு அங்கே இருந்து பஸ் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. நம்ம ஓன் வெஹிக்கிள்ஸில் வர முடியும். என்ட்ரன்ஸில் நம்ம டிக்கெட் வாங்கணும். பைக்கு காருக்கு தனியாக என்ட்ரி ஃபீஸ் வாங்கிக்கணும். அங்கே இருந்து ஒரு இரநூறு மீட்டர் போய் நம்ம கொண்டு வர வெஹிக்கிள்ஸை பார்க் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ண ஷட்டில் பஸ்ஸில் தான் போக முடியும். அந்த ஷட்டில் பஸ்லேயே ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு பிளேஸில் இறக்கி விடுவாங்க. நம்ம அங்கே இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து போய் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியும். போகிற வழியெல்லாம் பெரிய பெரிய மரங்கள், பாறைகள் இருக்கும். இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே போகும்போது siruvani தண்ணியோட சத்தம் சூப்பராக கேட்கும். வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் போகும்போது பாறையிலேருந்து தண்ணி கீழே கொட்டுற காட்சியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு இரும்பு பாலம் இருக்கும். அதை கடந்து போனோன்னா siruvani ஃபால்ஸுக்கு வந்துடலாம். எந்த நேரமும் வனத்துறை அதிகாரிகள் நம்மளுக்காக பாதுகாப்புக்காக இருப்பாங்க. பெண்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக ரூம் இருக்குது. ஸ்நாக்ஸ் எதையும் எடுத்துகிட்டு வராதிங்க. இங்கே நிறைய மங்கீஸ் இருக்குது. அது நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்க பார்க்கும். ஒரு சில வேளையில் அது நம்மளை கடிச்சிடவும் செய்யும். siruvani தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது kodiveri dam. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இங்கே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். coimbatore லேருந்து எழுபத்தி மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. coimbatore லேருந்து sathyamangalam போகிற பஸ்ஸில் போயிட்டு அங்கே இருந்து kodiveri அணைக்கு பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நம்ம கொண்டு போகிற வெஹிக்கிள்ஸை நிறுத்த பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸாக ஃபைவ் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த kodiveri அணைக்கு அதிகபட்சமாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நடந்தாவே நம்ம ஃபால்ஸ்க்கு ஈஸியாக ரீச் ஆயிடலாம். எத்தனை பேர் வந்தாலும் குளிக்க முடியும், அவ்வளோ பெருசாக இருக்கும்.
நம்ம குளிக்க போகும்போது ரொம்ப சேஃபாக போகணும். ஏன்னா இங்கே நிறைய இடத்துல பாசாம் பிடிச்சிருக்கு. அதனால வழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குளிச்சு முடிச்சுட்டு வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஆப்போசிட்லேயே பாலத்துக்கு அடியே நிறைய வகையான மீனெல்லாம் வச்சுருப்பாங்க. நமக்கு எந்த மீன் பிடிச்சிருக்கோ அந்த மீனை செலக்ட் பண்ணி கொடுத்தோன்னா சுட சுட மீனை ஃப்ரை பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது ரூபாய்க்கு மீன் குழம்பு சாப்பாடும் தருவாங்க. இது நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாட சூப்பரான பிளேஸ். kodiveri டேமில் போட்டிங் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் எட்டு பேர் வரைக்கும் ஒரு போட்டில் அலோவ் பண்ணுவாங்க. முப்பது நிமிஷம் ரைடுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்க ப்ளே பண்ணுறதுக்கு சில்ட்ரன் பார்க்கும் இருக்குது. இங்கே இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பண்ணாரியம்மன் கோவில் இருக்குது. நீங்கள் அங்கேயும் போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பிளேஸ் thirumoorthy malai. udumalaipetaiயிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகி இருக்குது. இந்த thirumoorthy மலைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் மூணு பிளேசஸை விசிட் பண்ணி பார்க்கலாம். Thirumoorthy dam, Thirumoorthy falls, Thirumoorthy malai அடிவாரத்தில் இருக்க அமணலிங்கேஸ்வரர் கோயில். thirumoorthy மலையில் மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த கோவில் எல்லாம் மறைஞ்சு போகிற அளவுக்கு தண்ணி வரும். thirumoorthy அணை நம்ம வரும் வழியில் ஃபஸ்ட்டாக இருக்கும். டேமில் ஃபுல்லாக இருக்க தண்ணியை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இங்கே நிறைய பறவைகள் வந்து தங்குறனால ஒரு ஹாட்ஸ்பாட்னே சொல்லலாம். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் வெஹிக்கிள்ஸ்க்கு என்ட்ரி ஃபீஸ் வாங்குவாங்க. கோவிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன பாலம் போகும். அங்கே தான் வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் கொடுப்பாங்க. இங்கேயும் ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே இருந்து தொள்ளாயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸில் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நடந்தால் வாட்டர் ஃபால்ஸ்க்கு ஈஸியாக ரீச் ஆயிடலாம். போகிற வழியெல்லாம் நிறைய மங்கீஸ் இருக்கும். அதனால சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எதையும் வெளியே எடுத்துடாதீங்க. அது நம்மக்கிட்ட இருந்து எடுக்க முயற்சி பண்ணும்போது கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு பெரிய இரும்பு பாலம் இருக்குது. அதை கிராஸ் பண்ணி போனால் வாட்டர் ஃபால்ஸ்க்கு போயிடலாம். லேடிஸ்க்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி ரொம்ப சில்லுன்னு டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாட்டர் ஃபால்ஸ்க்கு மேலே பஞ்சலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயில் ஒரு மணி நேரம் மட்டும்தான் திறந்திருக்கும். அதுவும் பிரதோஷ நாட்களில் மட்டும்தான். இந்த thirumoorthy மலையில் நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. ஃபால்ஸில் குளிச்சுட்டு அமணலிங்கேஸ்வரரை வழிபடலாம். விநாயகர், முருகன் ஆலயங்களும் இங்கே இருக்குது. thirumoorthy அணையில் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துக்க சூப்பரான பிளேஸ். siruvani waterfalls பக்கத்திலே எந்த கடைகளும் இருக்காது. ஃபால்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பிளாஸ்டிக் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு கொண்டு போகிறோமா அப்படிங்கிறத செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. தண்ணியோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு வரும்போது நம்ம சூப்பராக மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப புத்துணர்ச்சி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண முடியும்.
Thirumoorthy வாட்டர் ஃபால்ஸில் நம்ம ஷாம்பு, சோப்பு இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே எந்த கடைகளும் இருக்காது. ஸ்நாக்ஸ் அப்புறம் ஃப்ரூட்ஸ் எதுவும் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கோவிலுக்கு அடிவாரத்தில் இருக்க கடைகளில் தான் சாப்பிட முடியும். நாங்கள் போனப்போ நிறையா பேர் தீர்த்தம் இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போனாங்க. இந்த கோவில் டேமை சுற்றி நிறையா ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க. சொக்கத்தங்கம், காதலுக்கு மரியாதை, பொன்னியின் செல்வன், சூரிய வம்சம், ஜெயம், இது மாதிரி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். நிறையா ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த திருமூர்த்தி கோவிலில் நவகன்னிகளுக்கு தனி கோவில் இருக்குது. இந்த கோவிலில் சந்தனத்தை வாங்கி வீசி சாமி மேலே எரியறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நம்ம நினச்ச காரியங்கள்லாம் நிறைவேறும். kodiveri ஃபால்ஸ்க்கு பக்கத்துலேயே நிறையா கடைகள் இருக்கும். டவல், ட்ரெஸ், அப்புறம் ஷாம்பு, சோப்பு இது மாதிரி திங்ஸ் எல்லாம் கூட பக்கத்திலே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ், வாட்டர்மெலன், பைனாப்பிள், அத்திப்பழம், அப்புறம் ஐஸ்கிரீம் இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்கும். நம்மளுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்றதுக்கு வசதி இருக்குது. இங்கே நிறையா ஃபிலிம்ஸ் கூட எடுத்திருக்காங்க. சின்ன தம்பி, நாட்டாம இது மாதிரி இன்னும் நிறையா ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.